எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கர்நாடகா ஸ்பெஷல் vangibath அதுதான் இன்னைக்கு செய்ய போகிறோம். இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. வடச்சட்டி அடுப்பில் வச்சிருக்கிறேன், எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கூடவே விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சது ஒரு ஸ்பூனு கடுகு, ஒரு ஸ்பூனு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரிய வதக்கிடலாம். இதெல்லாம் நல்லா செவந்ததும் 1/4 ஸ்பூனு சீரகம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறப்ப அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு செவந்ததும் கொஞ்சம் போல் இஞ்சி, பச்சை மிளகாய் ரெண்டாக கீறினது வச்சுருக்கிறேன், ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி போட்டிருக்கிறேன். கொஞ்சம் போல் கருவேப்பில்லை, நல்லா தாராளமாக முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு கைப்பிடி போட்டிருக்கிறேன். நான் வந்து 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு, 2-3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். அதனால் இந்த அளவு நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கூட செய்கிறதா இருந்தால் இதிலேருந்து நான் கொஞ்சம் கூட குறைய எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வதங்கினதான் பொடியாக கட் பண்ண கேரட்டு, ஒரு 2 கேரட்டு நான் கட் பண்ணியிருக்கிறேன். பீன்ஸு அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை, நான் இருக்கிறத வச்சு செய்கிறேன். இந்த காயெல்லாம் இந்த எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதக்கிறோன்னா நான் வதக்கிட்டேன். வறுக்காத ரவை ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இது கூடவே சேர்த்து நல்லா வறுத்துருங்க. அதாவது நல்லா வதக்கிடணும். போட்டுட்டு இதில் கொஞ்சம் உப்பு. இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. அந்த ரவை காயெல்லாம் சேர்ந்து இதிலே நல்லா வதங்கி வேகணும். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்து வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததும் நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. 3 கப்பு விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கெட்டியாக வந்துடும். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து இந்த டயத்தில் சேர்த்துக்கோங்க, ஃபஸ்ட்டில் சேர்க்க வேண்டாம். அப்போ தான் இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுப்பை குறைச்சே வச்சுக்கோங்க, ரொம்ப ஸ்பீடாக வைக்காம மினிமமாக வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சுருளை கிண்டிட்டு 1/4 ஸ்பூனு நம்ம வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா அதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொடி சேர்க்குறது. மெயினே அதுதான். இந்த வாங்கி பார்த்துக்கு இந்த பொடி ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக துருவுன தேங்காய் நான் சேர்த்துக்கிறேன்.
கொத்தமல்லி தழை இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து நெய்யும் கொஞ்சம் தாராளமாக விடணும். அவ்வளவுதாங்க, vangibath recipe ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் மூடியே இருக்கட்டும். இது மூடி வச்சுருவா இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், நல்லா பொழு பொழுப்பாக நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நான் வந்து செஞ்சு கொடுத்த ஃபஸ்ட் நாள் பிள்ளைய நல்லா சாப்பிட்டாங்க. ஏன்னா upma சாப்பிடாதவங்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நல்லா இருக்குங்களா? நல்லா பெரிய பெரிய ஹோட்டல்லலாம் செய்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கடையில் போய் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதாவது கடையில் சாப்பிட்ற மாதிரி இங்கே நம்ம வீட்டிலேயே குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு கொடுத்தா யாருங்க upma வேண்டாம்னு சொல்லுவாங்க. அது இத்தனை காய் சேர்த்து நம்ம செஞ்சுருக்கிறோம். இதுக்கு நான் தேங்காய் சட்னி செஞ்சுருக்கிறேன். வெள்ளை குருமா செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். எவ்வளோ அருமையாக இருக்குன்னா இதே மாதிரி தான் ஹோட்டலில் வச்சு கொடுப்பாங்க. சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி upma ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. upma வேண்டாங்கிறவங்க, பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைங்க எல்லாருமே இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.